பாரதிக்கா, இது ஓகேவா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே, இதை இன்னும் கொஞ்சம் மேல இழுத்து போட்டு விடு.
ட்ரை பண்ணுங்க, ஆனா கொஞ்சம் கஷ்டம்தான்.
இந்த பூ இப்படி வைக்கலாம்ல?
பாரதி,
சரியா?
அத்தை,
பொண்ணு ரெடி தானே? கல்யாணம் முடிஞ்சதும் மல்லிகாவுக்கு சுத்தி தான் போடணும்.
ஆமா, சித்திக்கு வேற வேலையே இல்ல.
அத்தை, ராஜேஷ் ரெடியா?
ஐயோ, கொஞ்சம் பொறுமையா இரு.
விட்டா இவளே ராஜேஷ்க்கு தாலி கட்டிடுவா.
பாரதி, ராஜேஷ்க்கு மல்லிகாவை பார்க்கணுமா?
ஏன் பார்த்ததே இல்லையாம்மா? ஓதப்படுவான்னு சொல்லுங்க.
அண்ணா, டைம் என்னாச்சுன்னு?
டைமு 8:30 ஆகுதுமா.
இங்க உமன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன் எங்கண்ணா இருக்கு?
அது தூரமா போகணுமா? ஏதோ அவசரமா? வர லெஃப்ட் எடுத்து நேராக போமா.
சரி.
ஆ.
To be with you. Yeah, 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 yeah. To be with you. Yeah, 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 yeah. Won't you let me be the one for you? You never let me, let me, let me be together with you. Won't you let me be the one that's meant for you? You never let me, let me, let me be together with you. Can I ever, ever be the one for you? Be the one and only one meant to be with you. Can I ever, ever, ever be the one for you? Be the one and only one meant to be with you. Be with you. I just wanna be With you, to be the one, one, the only one that's meant for you, forever being with you.
Sir, getup எல்லாம் ஓகே. ஆனா எங்களுக்கு ஹிந்தி தெரியாதா சார்?
அதுக்கு என்ன இப்போ?
சார், யாராவது ஏதாவது கேட்டா எப்படி சார் சமாளிக்கிறது?
என்ன சார் நீங்களும் இந்த முட்டாள் மாதிரியே கேள்வி கேட்குறீங்க? நாம என்ன இந்திக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கோம்? இங்க வந்திருக்கிறவங்களாம் தமிழ்காரங்க தான். அப்படி யாராவது வீம்புக்கு ஹிந்தியில பேசுனாங்கன்னா அச்சா அச்சான்னு சொல்லி சமாளிங்க. சரி, என் கெட்டப் எப்படி? யாரும் கண்டுபிடிக்க முடியாதுல்ல?
அச்சா சார். அச்சா அச்சா.
என்கிட்டயே ஆரம்பிச்சியா நீ?
அச்சா சார்.
அச்சா சார்.
போலாமா சார்?
அச்சா சார்.
அடிச்சி சலோ.
அச்சா.
வாங்க வாங்க வாங்க
வாங்க வணக்கம்.
வாங்க சார். வாங்கம்மா.
வாங்க
வாங்க
வாங்க. வணக்கம்மா. வாங்க.
வணக்கம்.
வாங்க வாங்க.
வணக்கண்ணே.
வாங்க தம்பி. வணக்கம். சாப்பிடுங்க போங்க. வணக்கம்.
கண்டுபிடிச்சிட்டானா? நமஸ்தே.
வணக்கம்.
வணக்கங்க. வாங்க வாங்க.
மலக்கரடி மூஞ்சில சிரிப்பை பாத்தியாடா?
அச்சா சார். அச்சா சார்.
அச்சவாடா.
சிதம்பரம் சார் யாரு? எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுது, ஆனா எங்க பார்த்தேன்னு தான் தெரியல.
வந்தவங்க கிட்ட அதெல்லாம் கேட்கக்கூடாதுடா, தப்பா எடுத்துக்குவாங்கடா.
தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அதுல தப்பே இல்லை. நீ சும்மா இரு. நமஸ்தே ஜி, ஆப்கா நாம் கியா ஹை?
नाम है मेरा सिंह, रतन सिंह। हम दिल्ली से आया है।
ओ ओ दिल्ली, आओ आओ अंदर आओ, बैठिए।
शुक्रिया।
வாங்க சார், போங்க, போய் உட்காருங்க.
ஏய், இவங்கெல்லாம் யாருடா?
என்னடா உனக்கு தெரியல? உன் ஃப்ரெண்ட்ஸ்டா.
என் ஃப்ரெண்டா?
ஆமாண்டா, டெல்லிக்கு என் தங்க பைய விஷயமா நாம போயிருந்த போது ஒரு சிங்கம் மீட் பண்ணமே, அவர் தான்டா இவரு.
அவர் இல்லடா.
அவர் இல்லையா?
அவர் இல்ல.
அப்ப இரு, யாருன்னு விசாரிச்சுக்கிட்டு வரேன்.
போய் கேளு.
ஆட்டோ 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 ஆட்டோ, இங்க வா.
எங்கம்மா போனோம்?
அண்ணே, இந்த ஏரியா உமன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன் உங்களுக்கு தெரியுமா?
ஆ, உட்காருங்க.
அண்ணே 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 போங்கண்ணே, சீக்கிரம் போங்கண்ணே.
நாயுடு, ஒரு செகண்ட் நம்மளை கண்டுபிடிச்சாலும் நினைச்சு பயந்து போயிட்டியா? நல்ல வேளை கண்டுபிடிக்கல.
கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா சார்?
அதான் கண்டுபிடிக்கல, வந்துட்டோம்ல.
பத்ரி சார் இங்க தான் வந்துகிட்டு இருக்காரு.
நீ எதுவும் பேசாத.
சிங்க, உங்களை அங்கேயே கேட்கணும்னு நினைச்சேன். டெல்லியில நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
क्या नहीं करता हूँ, ये करता हूँ, वो करता हूँ, सब कुछ करता हूँ।
அடுத்த வாரம் சாங் ஷூட் பண்ணி ஆகணும் சார். அதுக்குள்ள செட் ரெடி ஆயிருக்கும் பட்ஜெட் சார்.
சார்.
வணக்கம் சார். ஏ ரமேஷ் சார், வணக்கம் சார்.
உள்ள போங்க சார், உள்ள போங்க.
ரமேஷ் சார்.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்
பட்ஜெட் இல்ல, நீங்க பேசுறது என் காதுல வெளிய இருங்க. வெளில
இருந்தாலும் ஒவ்வொண்ணா சொல்லுங்க.
அது எப்படி பேசுற அமௌண்ட்டுக்கு மேல? வாங்க சார், வாங்க. இருங்க, சிக்னல் சரியில்லைங்க. ஹலோ சார், கொஞ்சம் பாத்துங்க. ஹலோ, இத வந்துட்டேன், இருங்க. ஹலோ.
ऐसा मशहूर Director को कहीं नहीं देख सकता।
अच्छा अच्छा, என்ன சொன்னீங்க?
वो तो Tamil फिल्म इंडस्ट्री में बहुत बड़ा Director है ना।
எதற்கு வேண்டிய ஆளுங்களா நீங்க? அவர் டைரக்டர் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, சினிமா சம்பந்தப்பட்ட ஆளுங்க. பாருங்க, நீங்க எல்லாம் விருந்து சாப்பிட்டுட்டு இருந்துட்டு தான் போகணும். இருந்து விருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
अच्छा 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 अच्छा।
வாங்கம்மா, உள்ள போங்க போங்க.
கண்டுபிடிச்சிட்டேன்.
யாரு?
கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க நம்ம கதிருக்கு வேண்டியப்பட்டவங்க.
ஓ,
சினிமா சம்பந்தப்பட்ட ஆளுங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, அப்ப சரி.
அநேகமா நம்ம கதிரு அடுத்தது ஒரு ஹிந்தி படத்தை டைரக்ட் பண்ண போறான்.
பண்ணட்டும் பண்ணட்டும்.
வாங்க உன்னாலெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ண முடியாது.
வாங்க. இப்ப நான் ஃபைனான்ஸ் பண்ண போறேன்னு உங்ககிட்ட சொன்னேனா?
வாங்க வாங்க வாங்க.
அங்க பாருங்க.
எங்க?
அங்க பாருங்க.
ரொம்ப ஓவர்.
டேய் ஏண்டா?
ராஜேஷ்.
ஹாய்.
ராஜேஷ்.
அனி,
நீ எதுக்கு இங்க வந்த? அதெல்லாம் பார்க்க கூடாது, நீ போ. ஐயோ அத்தை, நீங்க கீழே அழைச்சிட்டு போங்க.
டேய், இவ்ளோ பாரு, என்னடா இது? இப்படிதான் வேலையே செய்ய விடாம பாடா படுத்திக்கிட்டு இருக்கான். போடா. இங்க பாரு, நீ ரொம்ப தான் அலையுற. போடா.
போன்னு சொல்றேன்ல.
டேய் தாங்கலடா. ஐயோ
அத்தை, இந்த ரோமியோ அழைச்சிட்டு போங்க.
டேய் வா முதல்ல.
ராஜேஷ்
போடா, வாங்காதடா, வா வெளியில போ முதல்ல. போ.
என்னம்மா?
ஏய் பாரு,
என்னம்மா போலீஸ் ஸ்டேஷனு ஏதாவது பிரச்சனையா?
ஆமாண்ணே, உடனே ஒரு கல்யாணத்தை நிறுத்தணும். கொஞ்சம் சீக்கிரமா போங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
இதோ போறமா போறமா.
ரொம்ப கிராண்டியா இருக்கு.
ஆமாமா, ரொம்ப கிராண்டியா இருக்கு. சூப்பரா இருக்குமா?
மேடம் மேடம்
மேடம், எனக்கு ஒரே ஒரு ஆட்டோகிராஃப்.
எனக்கு எல்லா படத்தையும் பயங்கர ஃபேன்.
மேடம், எனக்கு ஒரு மேடம், நான் உங்க தீவிர ரசிகன் மேடம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒன்னு போடுறேன்.
கொஞ்சம் வழி விடுங்கம்மா. ஏ சரவணா, இந்த ரெண்டு மாலையும் பத்திரமா மேல கொண்டு போய் வச்சிரு.
சரி.
நான் இப்போ நீ போய் மேல கொண்டு வா.
சரி.
Hello sir.
Hello, வாங்க.
வணக்கம். இந்த ஷர்ட்ல ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க.
இவளுக்கு யார் பத்திரிக்கை வச்சிருப்பா?
தம்பி பாத்து நல்லா தொட, தண்ணி இல்லாம வருதா பாரு. டேங்க்ல தண்ணி இருக்கா பாரு.
நான் பாத்துக்கிறேன்.
அண்ணே, சமையல் ரெடி ஆயிடுச்சா?
எல்லாம் ரெடியா இருக்குமா. தாலி கட்டி முடிச்ச உடனே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
எல்லாம் நல்லா இருக்கும்ல?
எந்த குறையும் இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கும்.
ஏன் ஆளு இந்த சைடு தான் வரா.
தம்பி வா.
ஏய்,
अच्छा साहब।
ए, तुम बहुत खूबसूरत हो।
अच्छा साहब।
சாப்பாடா? தாலி கட்டணும்னா பந்தி போட்டுருவாங்க, சாப்பிடுங்க.
तुम बहुत प्यारी प्यारी लगती हो।
अच्छा साहब, ரொம்ப अच्छा साहब।
सिंह सिंह बहुत प्यार करते हैं तुमको सनम।
अच्छा साहब।
ஐயோ, என்னையா சொல்ற?
பிரில பிரில. ஏய், நீ ரொம்ப அழுக்கா இருக்கே.
अच्छा साहब।
I love you.
अच्छा साहब।
बहुत अच्छा साहब। போங்கடா லுச்சா பசங்களா, वो भाग रही है।
அண்ணே கொஞ்சம் சீக்கிரமா போங்கண்ணே.
சரிம்மா, இதோ போறோம்மா.
தப்பிச்சேன்.
प्यारी जान।
யோ, என்னையா இந்த ரூட்ல இருந்து வர?
रास्ते अलग अलग है, लेकिन मेरा प्यार सच्चा है। डरना मत, डरना मत।
ஐயோ, மத்த கரண்டில சமையல் கரண்ட் போய் கேளியா.
ये क्या बोल रहे है तू? मैं तेरा पति हूँ, तू मेरा पत्नी है।
பட்னி இருக்கிறியா? சரி, நான் சாப்பாடு போடுறேன், சாப்பிட்டுட்டு போ. அதுக்கு எதுக்கு என்ன ஏதோ பேசிக் கொள்ற? உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு. தள்ளியா தள்ளியான்னு சொல்றேன், தள்ளியா தள்ளு.
अच्छा சார். ஆமா சார்.
क्या होता है?
வாங்க வாங்க, எல்லாம் சீக்கிரம் இறங்குங்க. போங்க போங்க.
அப்புறம் வர்ற எல்லாரும் விஐபி தான் நம்ம கல்யாணத்துக்கு வருவாங்க. அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து அலர்ட்டா இருந்துக்கங்க, சரியா?
இந்த பக்கம் தான், இப்படி நேரா போங்க, உள்ள போங்க. வாங்க வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் இறங்குங்க வாங்க.
குறைஞ்சபட்சம் ஒரு 30 ஜிம்பாய்ஸை கையில வச்சுக்கோங்க, சரியா?
வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். பிரயாணம் எல்லாம் சௌகரியமா இருந்ததா? ரொம்ப சந்தோஷம். ராமே,
அப்புறம் முக்கியமா அப்பா,
டேய் ராமே, இங்க வாடா. யார்
பாருங்க, சொன்னதுல கவனம் இருக்கட்டும், பாத்துக்கங்க. ஓ, வாங்க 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 வாங்க. பிரயாணம் தான் நல்லபடியா இருந்துச்சா?
இல்ல, நல்லபடியா இருந்துச்சு.
ஆமா, கோமதி அக்கா எங்க?
உள்ளதான் இருக்காங்க. வாங்க, எல்லாம் உள்ள போலாம்.
வாங்க
வாங்க
வாங்கய்யா, வாங்க வாங்க வாங்க. அப்பாடா, வந்து சேர்ந்துட்டீங்களா?
சம்மந்தி, ஐயா தான் எங்க ஊரு தலைவர்.
வணக்கங்க.
வணக்கங்க.
நேத்து ராத்திரி பூரா நீங்க வரலையே வரலையேன்னு கவலையா இருந்தாரு. ஒரே டென்ஷன் ஆயிட்டா.
அப்படிங்களா?
டிரைவர் என்னமோ நல்ல டிரைவர் தான், என்ன நேரத்துக்கு வரலையேன்னு கொஞ்சம் படபடப்பா இருந்தது. கரெக்டா வந்து சேர்ந்துட்டாங்க.
இருக்காதா பின்ன?
வந்துட்டாங்கல்ல.
வந்துட்டாங்கல்ல, வாங்க
வாங்க
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, முதல்ல சாப்பிடலாம் வாங்க.
உட்காருங்க.
ஐயோ,
சாப்பிட்டீங்களா?
பாரதி, பாரதி, இங்க வா வா.
என்ன அத்தை, என்ன
இரு. ஏன் பாரதி, நான் ரொம்ப அழகா இருக்கேனா?
என்ன அத்தை, இப்ப கேட்க வேண்டிய கேள்வி அது. நிறைய வேலை இருக்கு, வாங்க.
சோ இரு, முதல்ல நீ சொல்லு, நான் அழகா இருக்கேனா?
அழகா இருக்கீங்க, வாங்க.
பாத்தியா, இதான் பிரச்சனையே. எனக்கு இவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணி விடாதுன்னு எத்தனை வாட்டி சொன்னேன். இப்ப பாரு, 3 சிங்கு என்ன பார்த்து ஹிந்தில I love யூன்னு சொல்றான்.
ஐயோ, I love you Hindi இல்ல, இங்கிலீஷ்.
அட, அது இங்கிலீஷா இருந்தாலும் அது I love you தானே?
அத்தை, அவர் எதுக்கு உங்களுக்கு I love you சொல்ல போறாரு? ஹிந்தில வேற ஏதோ சொல்லியிருப்பாரு, நீங்க அதை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. அதான்.
ஐயோ இல்ல பாரதி, நீ தானே சொல்றது புரிஞ்சுக்கவே மாட்ற. ஐயோ, நான் உண்மையா தான் பாரதி சொல்றேன். அந்த சிங்கு என்ன பார்த்து I love you சொல்றான், அதுக்கு மத்த சிங்குங்க அச்சு அச்சுன்னு சொல்றாங்க.
ம்
ஐயோ, வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க. ஐயோ, அவனுக்கு தான் அவனுக்கு தான்.
அத்தை, 3 பேர் இருக்காங்க, 3 பேருமா சொன்னாங்க?
அடச்சி, ஒருத்தன் தான் சொன்னான். அதோ அங்க பாரு அங்க பாரு, ரெட் கலர் தொப்பி, அவன் தான் சொன்னான் I லவ் யூன்னு.
இருங்க இருங்க, பாக்குறேன். இருங்க
ஐயோ பாக்குறானுங்க, நீ பாக்காத. ஐயோ பாக்காத பாரதி.
இருங்க அத்தை, நான் பாக்குறேன்.
பாக்குறான்.
ஆமா அத்தை, நீங்க வாங்க,
ஐயோ போச்சு. நான் வரலமா, வேண்டாம் பாரதி வேண்டாம்.
நான் இருக்கேன்ல, வாங்க வாங்க, பாக்கட்டும், வாங்க
பாக்குறான். ஐயோ சீக்கிரம் போ சீக்கிரம் போ.
வாங்க.
அச்சா அச்சா சார்.
பணம்
என்னம்மா, என்னாச்சு?
என்ன என்ன பண்ணுவேன்?
என்ன சொல்லுமா?
அண்ணே, அவசரத்துல பணம் எடுத்துட்டு வரலானே, அது பதில் இந்த மோதிரத்தை வச்சுக்கோங்கண்ணே.
பரவாயில்லம்மா, என் ஆட்டோ பிரசவத்துக்கு மட்டும் இலவசம் இல்லை, பிரச்சனைக்கு இலவசம் தான். போய் உள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்து கல்யாணத்தை நிறுத்து, போயிட்டு வாமா.
தேங்க்யூண்ணே.
ஆ.
கடவுளே, நான் சொல்றதை இன்ஸ்பெக்டர் அம்மா நம்பணும். அவங்க நம்புற மாதிரி எனக்கு அழுக வரணும்.
ஆ ஆ.
அந்த கேஸ முதல்ல முடிங்க.
மேடம், இன்ஸ்பெக்டர் இருக்காங்களா?
என்ன விஷயம்?
அர்ஜென்ட் மேடம், இன்ஸ்பெக்டர் இருக்காங்களா?
ஏய், என்ன இன்ஸ்பெக்டர் கிட்ட தான் சொல்லுவியா? கேக்குறாங்கல்ல, சொல்லு.
ஏமா எதுக்கு அழுவுற? அழாம சொல்லுமா.
என் பேரு மாலதி மேடம். என் சொந்தக்கார பையன் 3 வருஷமா என்ன காதலிச்சான். அவன் பேர் ராஜேஷ். இவன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என் கூட குடும்பம் நடத்திட்டு இப்ப என்ன ஏமாத்திட்டு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன் மேடம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.